Hi friends, welcome to Prabhas Cooking Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, முட்டை வச்சு சிம்பிளாக சீக்கிரமாக செய்யக்கூடிய கிரேவி தான் செஞ்சுருக்கிறேன். அது எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாரில் 4 மீடியம் சைஸ் தக்காளி பழம், 3 பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 பல்லு கிட்ட எடுத்துருக்கிறேன். இஞ்சி வந்து ஒரு துண்டு எடுத்துருக்கிறேன். கொத்தமல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி எடுத்துருக்கிறேன். இது எல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம், தண்ணி விட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி கொண்டு வந்துக்கலாம். அது தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஜீரகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அது கூடவே வந்து 2 பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து நம்ம பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம அதை வதக்கி விட்டுக்கலாம். அதை ரொம்பவே இந்த கிரேவி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அதை கிளறி விட்டுட்டு நம்ம வெயிட் பண்ணலாம். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரும்போது ஒரு ஸ்பூன் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா தனியா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். 1.5 ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கலரும் கொடுக்கும், நல்லா காரமாகவும் இருக்கும். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் வந்து இதை கூட அரைச்சிக்கிறதுனால நான் வந்து 1.5 ஸ்பூன் தான் நான் போட்டிருக்கிறேன் மிளகாத்தூள் வந்து. அது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா அதை கொஞ்ச நேரம் விட்டிங்கனாவே நல்லா எண்ணெய் திரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தான் ஆட் பண்ணியிருக்கிறேன் நான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே வந்து தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் தெரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அவிச்சு வச்சுருக்கிற முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கீரியும் போட்டுக்கலாம், இல்லை கட் பண்ணியும் போட்டுக்கலாம். நான் முழுசாகவே அப்படியே போட்டுக்கிட்டேன் நான். உங்களுக்கு எத்தனை தேவை, எத்தனை பேர் சாப்பிட்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி முட்டைகளை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அதை கலந்து விட்டுட்டு வெயிட் பண்ணிங்கனாவே, ஸ்லோ குக்லேயே வச்சு மெயின்டைன் பண்ணிங்கனாவே நல்லா எண்ணெய் திரிஞ்சு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.